வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு கேமரா முன்னாடி நின்று இந்த விஷயத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அண்ட் then ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து வெளியே இருக்க ஒருத்தருக்கு வந்து கன்வே பண்ணுறாங்க VJParvathy. ஸோ என்ன நடந்தது, எதுக்காக அவங்க இப்படி பேசினாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வைல்ட் கார்ட்ஸ் உள்ள வந்ததுக்கப்புறம் கமருதீன் அண்ட் then VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இப்போ கம்ப்ளீட்டாக விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ கமருதீன் கூட அரோரா வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க. அந்த பர்டிகுலர் விஷயம் இவங்களுக்கு பிடிக்காதனால இவங்க வந்து விலகி போனாங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஈவன் அரோராவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்ன அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைல்ட் கார்டு உள்ளே வந்தப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, இது தப்பே தப்பாக வந்து போர்ட்ரே ஆயிருக்கோ அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா விலகி வராங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு காரணம் சொல்கிறாங்க, நீ வந்து அரோரா கூட இருக்கல்ல, ஸோ நீ என் கூட பேசாத அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிடறாங்க, which means Kamaruddin and then VJ Parvathy. So இப்போ VJParvathy வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கமருதீன்ட்டு வந்து பேசுறதில்ல. ஸோ அரோரானால தான் வந்து கமருதீன்ட்டு வந்து VJParvathy பிரிஞ்சாங்க அப்படின்ற ஒரு போர்ட்ரேயல் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் ஜ சாண்ட்ரா அண்ட் then இவங்க பிரஜன் வந்து வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க, சாண்ட்ரா ஜெயிலுக்குள்ளே இருப்பாங்க, பார்வதி வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாரும் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாரு. லைக் நான் வந்து இவங்கக்கிட்ட ஒரு விஷயம் வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவங்க வந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாம் இருக்கீங்கன்றதுனால நான் சொல்கிறேன். ஸோ அரோரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஸோ அரோரா வந்து என்கிட்ட பேசுகிறனால இவங்களுக்கு அது பிடிக்காதனால அரோராவை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து கரெக்ட் கிடையாது. ஏன்னா இவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்களும் ஒரு பொண்ணு தான். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு VJParvathy வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கேமரா முன்னாடி நின்று, லைக் பாத்ரூம் ஏரியாவில் இருக்கிற கேமரா முன்னாடி நின்று இவங்க வந்து ஆளை விட்டு நம்மளை இது பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து விலகி போகலாம், இவங்களை விட்டு எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அமைதியாக இருக்கேன். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் வந்து என்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. பட் அம்மா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு சில கன்வே க விஷயங்கள்லாம் வந்து கன்வே பண்ணுறாங்க. நான் இப்போது கம்ப்ளீட்டாக அவங்கக்கிட்ட பேசுறதில்ல. அவங்க என்ன தான் வந்து திரும்ப அதை பேசினாலும் தேஞ்சு போன ரெக்கார்டு திரும்ப திரும்ப ரெக்கார்ட் ப்ளே ஆகும்ல, அந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன். அவங்க எது பேசினாலும் நான் வந்து இனிமேல் அமைதியாக தான் போக போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சேஃப் கேம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கமருதீன் கோவம் வந்துச்சு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்றது தெரியும், திட்டுவார். அதுக்கப்புறம் அடிக்க கூட வந்துடுவார். ஈவன் கெமிக்கிட்ட ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்க போவார். ஆனால் அடிக்க மாட்டாருன்னு தோணுது. ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு மேலே கை வச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, ரெட் கார்டு தான் அப்படின்றது அவருக்கு தெரியும். பட் ஸ்டில் அவர் இதெல்லாம் வந்து லைக் எடுத்துக்க மாட்டார். கோவம் வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றது விஜய் பார்வதிக்கு தெரியும். அதனால் இந்த விஷயத்த நம்ம இன்னும் ஃபார்வர்டாக பேச போனோம் அப்படின்னா விஜய் பார்வதியும் டென்ஷன் ஆவாங்க கோவம் வந்துருச்சு அப்படின்னா. அதனால் சட்டிலாக ப்ளே பண்ணி ஒரு சேஃப் கேமை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அவங்க சேஃப் பவுண்டரி வந்து செட் பண்ணிட்டாங்க அரௌண்ட் VJParvathy அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து அவங்க கேம் அஃபெக்ட் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க பேசிக்காக இனிமேல் அவங்க என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், திரும்ப திரும்ப அதே பேசிகிட்டே இருந்தாலும் தேஞ்ச ரெக்கார்டை கேட்ட மாதிரி நான் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு நான் அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு அமைதியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்றத வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.